உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். மகரம். உழைக்க மறுப்பவன் உயர்வதே இல்லை, சுமக்க சுழிப்பவன் கசிப்பதே இல்லை. பார்த்தீங்களா? உழைக்க மறுப்பவன் என்னைக்கு உழை. இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? பாக்கெட்டில் மொபைல் இருக்கணும், உள் பாக்கெட்டில் ஒரு மான்தாள் இருக்கணும், காந்தி தாத்தா தாள் இருக்கணும், படிக்கட்டில் பஸ்ஸில் போகணும். அதுக்கடுத்து என்ன கேரக்டர்னு ஐயா சொல்ல மாட்டேன். இப்படியெல்லாம் போனால் உயர்வது எப்போ? நம்ம என்னைக்கு உயர போகிறோம்? அதுதான் உழைக்க மறுப்பவன். உழைக்காம என்ன செய்யணும்? எந்தெந்த வகையில் உழைக்காம செய்யணும்? அது செய்யலாமா? அது நிலைக்குமா? ஆனால் தான் உழைச்சா தனக்கு மிச்சம். தன்னுடைய பணி எதுவாக இருந்தாலும் சரி, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, 10 பேர் செய்வாங்க. ஆனால் அந்த மகர ராசி மட்டும் அவங்க செஞ்சால் தான் அந்த தொழில் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை. அப்படிப்பட்ட மகர ராசி தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை தம் உறவினர்களுக்கு கொடுப்பதிலே சுகத்தை காண்பவர், இன்பத்தை காண்பவர், பேரின்பத்தை காண்பவர் யாரு? மகர ராசி. அப்ப சகோதரனை எப்படி வச்சிருக்கணும்? மிக அற்புதமான நேரம் இவங்களுக்கு. இப்போ குடும்பத்தில் பிரச்சனையை குறைக்கக்கூடிய நேரம், குடும்பத்தில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நேரம், குறைத்து குதூகலத்தை ஆரம்பிக்கக்கூடிய நேரம் தான் மகர ராசிக்கு. அப்போ கண்டிப்பாக அந்த தசா, இப்போ இதோட உங்களுக்கு தசா பற்றி வந்துருச்சுன்னா, இந்த ஏழரை சனி ராஜகிரகங்கள் தசையும் விட்டு போச்சுன்னா எப்படி இருப்பீங்க? எங்கே சொத்து பிரச்சனையோ அது சுமூகமாக முடியும். எங்கே கல்விக்கு தடையோ அந்த தடையை நீக்கக்கூடிய இடம். அப்போ சொத்து, கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், உடல் ரீதியாக பாதிப்பு எல்லாமே குறையும். எல்லாமே மகர ராசி குறைந்து ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். பாருங்க, தான் பிறர்க்கு பங்கிட்டு கொடுப்பதில் சிகரத்தை அடைவீர்கள். பார்த்தீங்களா? பிறருக்கு கொடுக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அதில் நீங்கள் உழைச்ச காசு, சிவன் சொத்து குலநாசம். உண்ணாம அண்ணாம திங்கலாம், அண்ணாமலை கொடுக்கணும், உண்ணாம திங்காம அதெல்லாம் இல்லை. நீங்கள் உழைக்கிறீங்க, உங்கள் உழைச்ச காசு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? அந்த விசுவாசம் நிலைச்சி இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. அதனால தான் என்னமோ தெரியல, மகராசனா இருப்பாடா.
மகராசனா இருப்பாங்க. எல்லா ராசிக்கும் அப்படி சொல்ல முடியாதே. அப்போ இந்த கஷ்டத்தை ஒரு ஜூனுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எல்லாத்துக்கும் 6 மாதம் கொடுக்கும், எல்லாத்துக்கும் 6 மாதம் எடுக்கும், சீக்வன்ஸாக தான் வரும். அப்போ தீர்வுக்கு என்ன? அகோர வீரபத்திரர் பார்த்தீங்களா? அகோர வீரபத்திரர், முனீஸ்வரர். ஒரு 54 எலுமிச்சமலை, 108 எலுமிச்சமலை வேண்டாம் கஷ்டம், ஒரு 27 எலுமிச்சமலை. அகோர வீரபத்திரர் எங்கே இருக்கார் தெரியுங்களா? அகோர வீரபத்திரர் தீர்த்தகிரீஸ்வரர், தீர்த்தமலை, நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்க அரூர் பக்கத்தில் தீர்த்தகிரீஸ்வரர் மலை இருக்குது. ராமர் வந்து அங்கே வந்து ராமர் சீதையை மீட்ட போகும்போது அங்கே குளிச்சுட்டு போகிற தீர்த்தத்தில் தான் குளிச்சுட்டு போவாங்க. தீர்த்தகிரீஸ்வரில் திருவண்ணாமலையிலேருந்து பக்கம், மிக அற்புதமான ஸ்தலம். அங்கே கூடிய சீக்கிரம் ஒரு அகோர வீரபத்திர பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க சில சமூகத்தெல்லாம் சேர்ந்து. அகோர வீரபத்திரர் அங்கே கும்பிடலாம். உங்கள் ஏரியாவிலேயே வீரபத்திரர் இருக்கு. அகோர வீரபத்திரர் வேறு, வீரபத்திரர் வேறு. அப்போ வீரபத்திரர் வேறு இருக்கார். அந்த வீரபத்திரரை கும்பிட்டுக்கோங்க கண்டிப்பாக. எலுமிச்சம்பழம் கனி மிக முக்கியமான கனி. அதுக்கடுத்தது பெண் தீபம், சத்துரு பலம், பில்லி சூனியம் விலகும். பில்லி சூனியம் விலகும். வீட்டில் கண்டிப்பாக சபரிமலை சாஸ்தா பார்த்தீங்களா? சபரிமலை சாஸ்தா, கன்னி பூஜை, கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம், இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தால் மகராசிக்காரவங்களுக்கு மகராஜனாக இருப்பாங்க என்பதில் மாற்று கருத்து அல்ல.